மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த என் இயேசுராஜனே, மகிமை நிறைந்த என் இயேசுராஜனே, மாட்சிமை மிகுந்த. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஆரோக்கியமான செய்தி நேரம் என்ற நிகழ்ச்சியோடு இணைந்திருக்கிற அன்பான தேவ பிள்ளைகள் யாவருக்கும் இயேசு நடத்தி காட்டுவார் ஊழியத்தின் சார்பாக எங்கள் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நாளிலும் நாம் கர்த்தருடைய வார்த்தையை தியானிப்பதற்கு முன்பாக நம்மை அர்ப்பணித்து கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து செல்லலாம். நன்றி சொல்லுகிறோம் பரிசுத்த ஆவியானவரே, ஒவ்வொரு நாளும் நீங்க எங்களோடு கூட அன்பாய் இடைபடுகிற உம்முடைய வார்த்தைக்காக நன்றி சொல்லுகிறோம். அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் முழுமையான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். ஹல்லேலூயா. சொந்த பந்தம் மாறி போகும் நீரே நிரந்தரம், சுற்றமும் நட்பும் குறைந்து போகும் நீரே நிரந்தரம். இயேசுவின் அன்பு, இயேசுவின் அன்பு, இயேசுவின் அன்பு அது மாறாதது. அருமையானவர், அன்பு நிறைந்தவர், புரிந்து கொண்டவர், என்னை அறிந்து கொண்டவர். அருமையானவர், அன்பு நிறைந்தவர், புரிந்து கொண்டவர், என்னை அறிந்து கொண்டவர். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். இந்த நாளிலும் தேவனுடைய பிள்ளைகளை நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனத்தினுடைய முன்பாகம். நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள். ஆமென். நாம் இன்றைக்கு இந்த சத்தியத்தை கொஞ்சம் பிராக்டிக்கலா நாம் சிந்திக்க போகிறோம் தேவ பிள்ளைகளே. முந்தின நாட்களிலே பார்த்தீங்கன்னா கடைகளில் வெளியே ஒரு ஓரத்துல கேட்பாரற்று கிடப்பது போல் இருக்கும் உப்பு மூட்டைகள் நம்முடைய நாட்களிலும் நாம் அதை பார்த்திருக்கிறோம். ஆனால் நாம் நம்முடைய வீட்டிலே சமைக்கிற பலகாரம் முதல் சாப்பிடும் உணவு வரைக்கும், சாம்பார் முதல் பிரியாணி வரைக்குமே எந்த உணவானாலும் அதற்கு உப்பு போடாவிட்டால் அது வேஸ்ட், அதை நாம் சாப்பிட முடியாது தேவ பிள்ளைகளே. உப்பில்லா பண்டம் குப்பையிலே என்று சொல்லி சொல்லுவாங்க எல்லாருமே. உப்பு இல்லாத உணவு ருசியும் இருக்காது, யாருமே அதை விரும்பி சாப்பிட முடியாத ஒரு உணவாகிவிடும். இன்றைக்கு அநேக பொருட்கள் கெட்டு போகாமல் இருக்க இந்த உப்பை தான் என்ன செய்யறாங்க, பயன்படுத்துறாங்க. இந்த உப்பானது கடல் நீரை வடிகட்டி தயார் பண்றாங்க. இன்றைக்கு நாம் என்ன செய்யறோம், அதை பேக் பண்ணி நம்முடைய வீடுகளுக்கு கொண்டு வருகிறோம்.
என்னதான் எத்தனை கடைகளிலே இந்த உப்பானது புறக்கணிக்கப்பட்டு கிடந்தாலும் அது வீட்டுக்கு வந்தாலே அதற்கு ஒரு தனி மவுசு, தனி மதிப்பு தேவ பிள்ளைகளே. ஏன் சொன்னா அது வந்த உடனே அது இருக்கிற இடமே அது தனி. ஏன்னா அது ஒரு ஸ்பெஷல். நாம் எந்த ஒரு உணவா இருந்தாலும் உப்பு போட்டால் தான் அது ருசி கூடும், அதை நாம் சாப்பிடவும் முடியும். இன்றைக்கு இதை போலத்தான் நீங்கள் பூமிக்கு உப்பா இருக்கிறீர்கள் என்று சொல்லி நம்முடைய பரம தகப்பன் இயேசு அன்றைக்கு மலை பிரசங்கத்திலே சொன்னார். அதாவது இந்த பூமியிலே தேவ பிள்ளைகளாகிய நாம் குடியிருக்கிற வீடு, தெரு, ஊர், நம்முடைய நாடு, நம்முடைய தேசம் எல்லாமே நல்ல நன்மைகளை ருசிக்கிற இடமாய் எப்ப மாறும்? தேவ பிள்ளைகளாகிய நாம் உப்புள்ள பிள்ளைகளாய், நல்ல பண்புள்ள, உப்புத்தன்மை போன்ற நல்ல பண்புள்ள, குணமுள்ள, ருசியுள்ள, நல்ல குணாதிசயங்களை உடைய தேவ பிள்ளைகளாய் இருக்கும்போது கண்டிப்பாய் நாம் இருக்கிற வீடு, ஊர், தெரு, நாடு, நம்முடைய தேசம் எல்லாமே ஒரு ருசி கொடுக்கிற இடமாய் மாறிவிடும். தேவ பிள்ளைகளே, நாம் உப்பாய் இருந்தால் எல்லாமே சரியாகி விடுமா? கண்டிப்பாக தேவ பிள்ளைகளாகிய நாம் சரியாக இருக்கும்போது, தேவன் விரும்புகிறதை மட்டும் செய்கிற ருசி நிறைந்த தேவ பிள்ளைகளாய் இருக்கும்போது கண்டிப்பாய் நாம் இருக்கிற இடம், தேசம் எல்லாமே ஒரு ருசி நிறைந்த இடமாக, ஒரு குட்டி பரலோகமாய் அது மாறிவிடும். தேவ பிள்ளைகளை, கண்டிப்பாக இன்றைக்கு அப்படிப்பட்ட சுபாவத்தினால் என்னை நிரப்பும் ஆண்டவரை, நான் ஒரு உப்பு தன்மையுள்ள ஒரு மகளாய், அநேக நற்குணங்களை உடைய மகனாய் மகளாய் இருக்க கிருபை தாங்கன்னு சொல்லி நாம் ஜெபிக்க போகிறோம். நன்றி சொல்லுகிறோம் பரிசுத்த ஆவியானவரே. ஒரு உப்பு ஆண்டவரே, அது எப்படி எல்லா உணவுக்குமே அதை போட்டால் தான் ருசி. அதே போல எங்களுடைய வாழ்க்கையும் அநேகருக்கு ருசி உள்ளதா இருக்க அப்படிப்பட்ட நல்ல பண்புகளால் குணங்களால் எங்களை நிரப்பி நீங்க ஆசீர்வதிங்கப்பா. நீங்க சொன்ன வார்த்தைக்கு நாங்க கீழ்ப்படிய எங்களுக்கு கிருபை தாரும். உம்முடைய கரத்திலே அர்ப்பணிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.